எனக்கு வந்து ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்பாங்க, சாமிக்கு படைக்கிறீங்களே, சாமியா சாப்பிடுது, நம்ம தானே சாப்பிட்றோம் அப்படின்னு. அப்போல்லாம் எனக்கு உண்மையிலேயே தோணுனதில்லை. இப்போ என் பிள்ளைங்கள்லாம் வெளியூரில் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது நானும் சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு நான் வந்து தனியாக இருந்தாலும் எதுவும் படைச்சி நானே தேவையானதை செய்து நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அவங்களுக்கும் வ வழி விட்டு நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியவும் திருப்தியவும் கொடுக்குது. நாளைக்கு அவங்க அவங்க வந்து இதே எத்தனையோ பேர் இப்போ சின்ன குடும்பங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய பேர் பிள்ளைங்கள வெளியில் அனுப்பிட்டு ரொம்ப கவலையாலாம் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்காமல் எப்போவுமே இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் கடவுள் இந்த இதெல்லாம் நம்ம பெரியவங்க வந்து இதெல்லாம் ப இந்த பழ பழக்க வழக்கங்களை வழிவகுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
எட்டிய உமை குழந்தை அரியது எட்டியது சன்னதிகள் வழிபடும் அமரர்கள் கடிகணபதி ஹயக்ரீவா அடியினர் பயந்தாய் நலமுறை எளிய
அந்த காலத்தில் எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க.
ஓம் குலதெய்வம் நமக, மலையாளருக்கு நமக, ஓம் ஸ்ரீ விநாயகருக்கு நமக, ஓம் ஸ்ரீ ஹரியே நமக, ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக, ஓம் ஸ்ரீ வாமன் வேதகர்ப்பாய நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ வராகாய நமக, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமக, ஓம் ஸ்ரீ ஜனார்த்தனாய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக.
கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லோரும் சமைச்சு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அதுவே அதையும் நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். என்னோடய குடும்பம் வந்து முந்தி கூட்டு குடும்பம்தான். இப்போ அவங்கவுங்க வெளியில் போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கனால நான் வந்து அழகாக பகவத்கீதை எல்லாம் கோயிலில் படிச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ்ந்துகிட்ருக்கேன். அது மாதிரி அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கும்போது எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க.
சாதிக்க முடியாத காரியங்களை சாதிக்க வல்லவரான கருணை கடலே, இந்த காரியங்களை சாதித்து தருவீராக.
இப்போ நான் கடவுளோட கடவுளும் நானும் இருக்கோங்கிற சந்தோஷத்தில் நான் சாப்பிட்டுட்ருக்கேன்.
ஆரோ ஓம் லக்ஷ்மி நாராயணா நமக, குபேர லக்ஷ்மி நமக, வித்யாலக்ஷ்மி நமக, வீரலக்ஷ்மி நமக, ஜெயலக்ஷ்மி நமக, சுபலக்ஷ்மி நமக, சந்தோ சந்தான லக்ஷ்மி நமக, ஆரோக்கிய லக்ஷ்மி நமக.
எனக்கு என்றைக்குமே துணையாக என்னோடய கடவுள் இருக்கார், என் பிள்ளைங்க என்னை பார்த்துக்கிறாங்கங்கிற திருப்தியோட அவங்களையும் நான் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு நானும் சந்தோஷமாக யாருக்கும் தொந்தரவு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க மன திருப்தி எனக்கு நிறைய இருக்குது.
நிறைய பேர் கேட்பாங்க, சாமிக்கு படைக்கிறீங்களே, சாமியா வந்து சாப்பிடுதுன்னு. இன்றைக்கி நான் என் பிள்ளைங்கள்லாம் வெளியூரில் இருக்காங்க, நான் மட்டும்தான் இருக்கேன். நான் வந்து சாமி இல்லைன்னா இவ்வளோ ஸ்பெஷலாக சமைச்சு சாப்பிடுவேனாங்கிறது சந்தேகம். அந்த மாதிரி சாமியும் சாப்பிடுது, இப்போ நானும் சாப்பிட்றேன். சாமி என்னோட இருக்காருங்கிற நம்பிக்கையில் அவருக்காக நான் இதை படைச்சி இதை நான் செய்கிறேங்கிறது எனக்கும் ஒரு மன சந்தோஷம், ஒரு திருப்தி. என் பிள்ளைங்களுக்கும் இது ஒரு மன சந்தோஷத்தையும் திருப்தியும் தரும். அதனால நான் வந்து இதை வந்து பெருசாக எப்போவுமே என்னோடய பூஜைகளை நான் விட்டு கொடுக்கறதில்ல. சாமிக்கு படைக்கிறத நல்லா சந்தோஷமாக படைச்சி நானும் சாப்பிட்டு மிச்சம் மீதி இருக்கிறத என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்து நான் ரொம்ப சந்தோஷமாக என்னோடய காலத்தையும் தனிமைகளையும் நான் ரசித்து.
வாழ்க்கைங்கிறது எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. அது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு வேறு மாதிரி மாறும்.
எல்லாரும் நம்மளோடையே இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. நம்ம தனியாக வந்தோம், தனியாக தான் போகவும் போகிறோம். அதனால இடைப்பட்ட இந்த காலத்தில் நான் எல்லாரோடையும் சேர்ந்து வாழ்கிற சந்தர்ப்பம் கிடைச்சா சந்தோஷமாக வாழணும். இல்லைன்னா நம்ம இல்லை நம்ம பார்த்துக்கிற அளவுக்கு தைரியமும் இருக்கணும்.